Hi hello friends, welcome our Uma tailor channel. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, ஸ்கூல் யூனிஃபார்முக்கு வந்து கோட் பாக்கெட் வந்து எப்படி நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கோட்டெல்லாம் வந்து ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கட் பண்ண பீஸ்ல இருந்து நம்ம வந்து லெஃப்ட் சைடு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா லெஃப்ட் சைடு தான் நம்ம வந்து பாக்கெட் வைக்க போகிறோம். கீழே வந்து 2 இன்ச்சுக்கும் மடிச்சடிக்க, மேல் பக்கமாக 6 இன்ச்சுக்கும் பாக்கெட்டுக்கும் மொத்தமாக 8 இன்ச்சு அளவில் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நடுப்பகுதியில் வந்து மடிச்சடிக்கிற இடத்துல இருந்து ஒரு 2.5 இன்ச்சும், பாக்கெட்டுக்கு வந்து நம்ம ஒரு 4.5 இன்ச்சு இல்லை 4.25 இன்ச்சு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து 4.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தாங்கன்னா 4.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த இடத்துல தான் பாக்கெட் வைக்க போகிறோங்க. பாக்கெட் வைக்க துணி வந்து இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. நான் வந்து டாப்ல இருந்து எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்தது, அதுல இருந்து நீளம் ஒரு 15 இன்ச்சுக்கும் அகலம் ஒரு 6 இல்லை 6.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து இது உள் பக்கமாக வச்சு தான் நம்ம வந்து பாக்கெட் வைக்க போகிறோங்க. பாருங்க, கேன்வாஸ் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 5.5 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தனி 2 பீஸ் எடுத்துட்டு கேன்வாஸும் அதே அளவு எடுத்து அயன் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ இந்த துணியை வந்து நம்ம பாக்கெட் வைக்கிற இடத்துல மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல கீழ் பக்கமாக வச்சுட்டு ஒரு பின்னை எடுத்து ஒரு கரெக்டாக பின் போட்டு வச்சிருங்க. பின் போட்டால் அப்போ தான் நகராமல் இருக்கும். இந்த இடத்துல வந்து பின் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அயன் பண்ண பீஸை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு பெண்ணை எடுத்து நீங்கள் வந்து அந்த 4.5 இன்ச்சு இல்லை 4.25 இன்ச்சு நம்ம வந்து பாக்கெட் வைக்க போகிறோம்ல, அந்த அளவு வந்து இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 4.25 இன்ச்சு வச்சுட்டு நடுப்பகுதியிலையும் வந்து ரெண்டாக பிரித்தா 2.1 வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து இப்போ தான் வந்து பாக்கெட்டுக்காக தையல் அடிக்க போகிறோம். பாருங்க, இதை வந்து நடுப்பகுதியில் கரெக்டாக வச்சுட்டு அது அந்த கீழே உள்ள துணியிலையும் மார்க் பண்ணிட்டு நம்மளோட பாக்கெட் வைக்கிற அந்த அயன் பண்ண இடத்துல அதுலேயும் வந்து மார்க் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து இதை வந்து தையல் அடிச்சுட்டு போயிருங்க. லாஸ்ட் எண்டு வந்து ஊசியை வந்து குத்திட்டு அப்படியே ஊசியை வந்து எடுக்காம பாருங்க, மேலே இதே மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கோங்கள துணி, அதுலேயும் கரெக்டாக வச்சுட்டு ஒரு 0.5 இல்லாட்டி ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து போதும். அதிகமாக வந்து பாக்கெட் பெருசாக வந்து ஓப்பன் விடாமல் நார்மலாக நம்ம வச்சுக்கலாம். அப்படியே அந்த இடத்துல திருப்பி ஊசியை குத்திட்டு மறுபடியும் அதே போல் தையல் போட்டு வந்து அந்த இடத்துல வந்து அந்த புள்ளிக்கிட்ட வந்து நிறுத்திடுங்க. இப்போ நிறுத்திட்டு இப்போ எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நடுப்பகுதியில் வந்து நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். நம்ம சின்னதாக கட்டிங் கொடுத்துட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பாருங்க, இந்த மாதிரி வி ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ வந்து ரெண்டு சைடுமே அந்த மாதிரி வி ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க.
இது வந்து எதுக்காக கட் பண்ணுறதுன்னா, நம்ம வந்து பாக்கெட் வந்து உள்பக்கமாக திருப்பி தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். அது வந்து உள்பக்கம் திருப்பும்போது வந்து இழுத்து பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுக்கிறது. இப்போ நடுப்பகுதியில் வந்து எவ்வளோ அளவு வருதுன்னு வந்து நீங்கள் டேப்பில் அளந்துட்டு அதே அளவு இந்த சைடு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நேராக ஒரு கோடு போட்டுருங்க. பேனாவில் வந்து கொஞ்சம் அழுத்தி திருத்துற மாதிரி இந்த மாதிரி போட்டிங்கன்னா நம்ம வந்து உள்பக்கமாக வந்து மடித்து நம்ம வந்து திருப்ப போகிறோம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ மேல் பக்கம் உள்ள துணியை வந்து ஒரு தையல் போட்டுட்டு பாருங்க இதே போல் மடிச்சுட்டு அப்புறமா உள்பக்கம் திருப்பிக்கலாம். இது வந்து கரை பீஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு கரை பீஸ் இல்லாதனால தான் இந்த மாதிரி தையல் போட வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து ரெண்டு துணியுமே உள் பக்கமாக விட்டுட்டு நீங்கள் வந்து மடிச்சடி நம்ம வந்து இப்போ மடித்து உள்ளே விட்டோம்ல, அந்த துணியை வந்து மேல் பக்கம் வர மாதிரி நீங்கள் வந்து விடுங்க. பாருங்க இந்த மெத்தேடில் தான் கீழே வந்து கிராஸாக நம்ம வி போட்டோம் இல்லையா, வி ஷேப்பில் கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த வி பாருங்க இந்த சைடு வரும். இப்போ பாருங்க இந்த இடத்துல தான் அந்த வி வந்து பாருங்க இருக்கு, ரெண்டு சைடுமே இருக்கும். அதில் வந்து நம்ம ஒரு தையல் போடணும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இப்போ வந்து கொஞ்சமாக ரப் அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து ஒரு 2-3 தைச்சிட்டோங்கன்னா அப்புறமா ஈஸியாக இருக்கும். இது வந்து பாக்கெட் வைக்கிறது ரொம்பவே ஈஸி தான். என்ன நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் நகர்த்தி தைக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல சின்னதாக ஒரு 2 தையல் ரப்பு கொடுத்தீங்கன்னா வந்து நகராமல் இருக்கும். அதே போல் அந்த சைடும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சரியான மெத்தேடில் வந்து நம்ம பாக்கெட் வந்து தைக்கும்போது பார்க்க அழகாக இருக்கும். பாருங்க இப்போ வந்து துணி மேல் பக்கமாக சந்தில் வந்து துணி இல்லாமல் இருக்குது பாருங்க. கரெக்டாக நம்ம அளவு வச்சு தைக்கும்போது அந்த மேலே உள்ள அந்த சின்னதாக அந்த பட்டியும் வந்து கரெக்டான இதில் இருக்கும். இப்போ வந்து உள் பக்கம் இருக்கிறத நகர்த்திட்டு இப்போ பாருங்க வெளி பக்கமாக லாஸ்ட் வரைக்கும் ஒரு தையல் போட்டு வந்துடலாம். உள்பக்கம் இருக்கிறத வந்து மேல் பக்கமாக தள்ளி தூக்கிக்கணும். அவ்வளோதாங்க. இந்த இடத்துல சின்னதாக ரப்பு கொடுத்துட்டு நம்ம வந்து ஊசி வெளியே எடுத்துடலாம். நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ வந்து கீழே அடியில் உள்ள துணி இதே போல் மடிச்சுட்டு இப்போ கூட நீங்கள் வந்து ஒரு பின் போட்டுக்கலாம், நகராமல் இருக்கும். நான் ஒரு பின் போட்டு தான் இப்போ வந்து தைக்க போகிறேன். இப்போ அப்படியே துணியை திருப்பி இப்போ மேல் பக்கமாகவும் ஒரு தையல் போட்டு வந்துடலாம். நம்ம வந்து எந்த இடத்துல தையல் போட்டு நிறுத்தணுமோ அந்த இடத்துல இருந்து இப்படி மேலே பக்கமாக வந்து அப்படியே உள் பக்கமாக இருக்கிற அந்த சின்னதாக கட் பண்ணல அந்த துணி வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி கைவிட்டு தூக்கிட்டு அப்புறமா தையல் போட்டு வந்துடுங்க.
இப்போ இந்த இடத்துல வந்து சின்னதாக ரப் கொடுத்து எடுத்துடலாம். இந்த இடத்துல தான் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் நம்ம தையல் போடும்போது. அவ்வளோதான். இந்த பாக்கெட்டுக்கு ரொம்ப ஈஸி தான். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்ம தையல் போட்டு வந்துடலாம். துணியை வந்து பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு உள்பக்கம் இந்த மாதிரி துணி இருந்தால் கட் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு சைடுமே கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு கீழ் பக்கமாக கை விரலால் விட்டு நகர்த்துனீங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ வந்து இதில் வந்து தையல் போட்டு அப்படியே சுற்றிரும் வந்துருங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட்டு யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் வர்ற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்மளோட ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மளோட பாக்கெட்லாம் ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம பாக்கெட் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்க எவ்வளோ கரெக்டாக இதாக வந்திருக்கு லெஃப்ட் சைடு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.